வாருங்கள் கெங்கேஸ் அவர்களே, இந்த விழா பரிசில் நடைபெறுவதற்கு மிக உற்சாகமாக உந்துதலாக இருந்து செயல்பட்ட ஒருவர்.
ரெண்டு மூணு விடயங்கள் நான் பேச வேணும்னு நினைச்சேன். ஆனால் நேரம் காணாது. இன்னொரு இடத்துல அதை கதைக்கலாம் நினைக்கிறேன். ஒன்று, பல பேர் என் பேரை சொல்லி உதவி செய்கிறேன் உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறீர்கள். இந்த அரங்கத்துறையில் தொடர்ச்சியாக வேலை செய்ய சொல்லியிருக்கிறீர்கள். நான் இந்த ஆவணப்படம் வெளியீடு இங்கே வந்து திரையிட போன மட்டும் கிட்டத்தட்ட 4-5 மாசமாக பல பேரோட சந்திச்சு, தனிப்பட்ட ஆட்களோட கேட்டிருக்கிறேன், நிறுவனம் சார்ந்த ஆட்களோட கதைச்சிருக்கிறேன், கலைத்துறை சார்ந்த நிறுவனங்களோட கதைச்சிருக்கிறேன். ஆனால் ஒருத்தரும் 4-5 மாசமா ஒருத்தரும் அதுக்கு உதவி செய்யலை, ஒருத்தரும் வரையில்லை. இப்போ கடைசியாக ராஜநாத் தான் இப்போ கடைசியாக வந்து ஓகே எப்படியாவது செய்து முடிக்கணும் வாங்க செய்வோம்ண்டு வந்து இதை திரையிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி இருந்தும் எங்களுக்கு இந்த நிகழ்வை செய்ய இல்லாமல் தான் கடைசி மட்டும் இருந்தது. நான் 3 நாளைக்கு முதல் ராஜநாட்டை கேட்டேன், நாங்கள் இதை நிப்பாட்டிடுவோமா ராஜனா, பின்னுக்கு போட்டுருவோமான்னு. அந்த நிலைமையில தான் நாங்கள் இங்கே அந்த கலைஞர்கள் நிலைமை இருக்கு. நான் மன்னிக்கணும், நான் 2008ஆம் ஆண்டு இங்கே வந்த நேரம் வர்றதுக்கு முதல் தொடர்ச்சியாக அந்த நாடக செயற்பாட்டில் தொடர்ச்சியாக இயங்கி கொண்டிருந்தேன். நான் இலங்கையிலிருந்து கொண்டே வெளிநாடுகளுக்கு வந்து வந்து போய் கொண்டிருந்தேன் நான். அப்போ அந்த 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 துடிப்பொன்று இருந்தது, இங்கே ஏதாவது செய்ய வேண்டும் என்று. நான் இங்கே வந்து இந்த பள்ளிக்கூடங்களில், தமிழ்ச்சோலைகளில், ஆக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் போய் கேட்டு நான் இந்த நாடகம் செய்கிறதுக்கு என்னால் இயலுமானதை செய்கிறேன், ஃப்ரீயாக செய்கிறது, ரெண்டு காசு இல்லை. நான் ஆனால் வெளிநாட்டுக்கு வந்து வெள்ளைக்காரோட செய்யக்கூட நான் சம்பளத்துக்கு தான் வேலை செய்கிறேன். 2400 யூரோ எனக்கு சம்பளம், 2 மணி நேரம் தான் வேலை. அப்படி தான் செய்து நான் இங்கே வந்த பிறகு எல்லாரோடையும் போய் அணுகி நான் ஒருத்தரும் அதற்கு செய்யும் செய்யலை. அதற்கு பிறகுதான் ஓகே நாடகம் செய்யலாது, நாடகத்துக்கான ஒரு இணையதளத்தை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டேன், அதுவும் எனக்கு தூண்டுதல் தான். இலங்கையிலிருந்து நான் வெளிநாடுகளுக்கு வந்து போகிற நேரங்களில் உங்களுடைய கல்ச்சர், உங்களுடைய கலை என்ன, உங்களுடைய கல்ச்சர் எப்படி இருக்கும், உங்களுடைய நாடகம் எப்படி இருக்கும்னா அதை நான் சொல்ல தெரியல, எனக்கு காட்ட தெரியல. இணையத்துக்குள்ள அது இல்லை. 2005, 2006, 2007 எல்லாம் இணையத்துக்குள்ள அது பெருசாக வரையில்லை. ஆனால் பிறகு சிங்கள கலைஞரோட சேர்ந்து வேலை செய்யக்குள்ளையும், சிங்கள கூட நான் வெளிநாடுகளுக்கு வந்து போக்குள்ளையும் அவங்கள்ட்ட வந்து அவங்க வந்து அடிக்கடி வந்து போகிறவங்க எப்படி நீங்கள் வந்து போகிறேன்னு கேட்டால் அவங்களுடைய தகவல்கள், அவங்க செய்கிற விஷயங்கள் வந்து இணையங்களில் வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்து வெளிநாட்டாக்கள் அந்த கலைஞர்களை கூப்பிட்டாங்க, அவங்களுக்கான நிகழ்ச்சிகள் வெளிநாட்டில் நடந்து கொண்டிருந்தது. அப்போ இதுகள் வந்து எனக்கு என்ன நான் அங்கே வேலை செய்யக்குள்ள பல பேரை தெரியும், பல பேர் பல மாவட்டங்களுக்கு போயிருக்கிறேன். என்னையும் விட பல பல நூறு மடங்கு திறமையானவங்க இருக்கிறாங்க. இப்ப அவங்க செய்கிற விஷயங்கள் ஒன்றும் வெளியில வர இல்லை, அவங்க செய்கிற விஷயங்கள் ஒன்றும் ஏன் தெரியுதில்லைன்றதை ஒரு ஆதங்கமாக இருந்து அப்புறம் இங்கே வந்து அந்த இணையதளம் தொடங்குறதுக்கும் ஆக்கூட கேட்டன், ஆக்கூட கதைச்சன், நிறுவனம் சார்ந்த கதைச்சன், ஒருத்தர் உதவிக்கு வரையில. சரி, என்னால் இயலுமானதை செய்யலாம் என்று வழிக்கு 2001ஆம் ஆண்டு நான் தொடங்கினான் இந்த இணையதளத்தை செய்ய வேண்டும் என்று. அது ஒரு பிளக்காக செய்து நான் அது பிளக்காக செய்து போய்க்குள்ள அது வெளியில வரையில. சரி, இணையமா செய்வோம் என்று தனியாக ரெண்டு மூணு இடங்கள்ல இந்தியாவில் இலங்கையில கொடுத்து கொடுத்து ஏமாந்து இதாண்டு கடைசியாக செய்து வச்சிருக்கு. இதை இப்போ உடனே வெளியிட வேண்டும் என்று ஆசைப்பட்டதுக்கு ஏன்னா இது வந்து இந்த இணையதளம் உருவாக்கினது வந்து என்னுடைய பேருக்கோ புகழுக்கு இல்லை. கலை சார்ந்து ஒவ்வொரு இடங்களிலும் இயங்கிக் கொண்டிருக்கிற அவங்களுடைய நாடகம் சார்ந்து இருக்கிற ஆவணங்களை பதிவு செய்யறது. கேட்டா ஒரு கால பரனா இவ்வளவு காலத்துக்கு இருக்க போறேன்னு தெரியாது, இருக்கணும், பல காலத்துக்கு இருக்க வேணும். ஆனா அவருடைய பதிவு வந்து எங்களுக்கு தேவையா இருக்கு. அவர் இல்லாத காலத்துல அவருடைய பதிவு இருக்க வேணும், அவர் என்ன செய்துட்டு போனான்னு இருக்கணும். ஆனா அந்த பதிவு யார் தரணும்டா பரணா தான் தரணும். பரணா குட்டிச்சா அவரை பேர் சொல்லி கூப்பிடுறதுக்காக அவர் நினைக்காதீங்கோ. அப்படி ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தங்களுடைய பதிவுகளை தந்தாதான் இந்த ஆவணப்படுத்தப்படும், இல்லாட்டி ஆவணப்படுத்த இயலாது. இது ஆவணப்படுத்தல் சார்ந்தது. மற்றும் இந்த ஆவணப்படம் சார்ந்து இப்ப நாடகம் பள்ளி தொடங்கணும், நாடகம் செய்ய வேணும் என்று கன பேர் இதன் இருக்கு. நான் உங்களோட சேர்ந்து வேலை செய்ய நான் தயாரா இருக்கிறேன். ஆனா நீங்க எங்களோட சேர்ந்து நீங்க வேலை செய்ய தயாரா இருந்தீங்க என்றால் தொடர்ச்சியான அரங்க செயற்பாடுகள் இங்கே நடக்கும் என்ற கூறிக்கொண்டு இன்னொரு விஷயத்தையும் கூறுறேன். நான் இப்ப இது வந்து அண்ணாட்ட வந்து நாலஞ்சு தடவை கேட்டிருக்கேன், இங்கே வந்து அரங்கு சார்ந்து ஏதாவது வேலை செய்யணும், நாடகம் செய்யணும். அவர் கேட்ட ஒரே ஒரு விஷயம், நீங்க பயிற்சிக்கு தயாரா இருக்கிறீங்களான்னு. நீங்க பயிற்சிக்கு தயாரா இருந்தா நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் செய்து தாண்டு போறேன். இப்ப நாங்க பயிற்சிக்கு தயாரானாக்கள் இங்க இல்லை. நாடகம் பழகிறதுக்கே வர்றதுக்கு ரெடியா இல்லை. நாடகமா நீ வசனத்தை அனுப்பு, நான் பாடமாக்கிட்டு அங்க வந்து நாடகம் செய்யறேன்னு சொல்றதான் தயாரா இருக்கிறாங்க ஒழிய நாடக பயிற்சிக்கு வந்து நாடகம் மேடையேறது தயார் இல்லை. அப்ப அந்த சூழலையும் நாங்கள் உருவாக்க வேண்டியிருக்கு. அவ்வளவுதான் இருக்கும் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கங்கேஷ் தன்னுடைய அனுபவத்தை இப்பொழுதுதான் கூறியிருக்கின்றார். கங்கேஷ், இதெல்லாம் சர்வ சாதாரணம். நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய என்னுடைய அனுபவத்தின் ஊடாக தெரிவிக்கக்கூடிய விடயம், நீங்களாக நின்று நீங்களாக பணி செய்யுங்கள், அது மட்டும்தான் நடக்கும். அதனை நடத்தி வைத்த ஒருவர் எங்களுக்கு உதாரணமாக இருக்கிறார். தயவு செய்து புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன்.